அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பதவியும் பொறுப்பும். தகுதியற்றவர்களும் பொருத்தமற்றவர்களும் உயர் பதவிகளிலேயே அமர்த்தப்படுகின்றார்கள் என்றால் அந்த சமுதாயம் சீரழியப் போகிறது என்று பொருள். உலகம் முடிவு நாளின்போது இது போன்ற தகுதியற்றவர்களை பெரிய பொறுப்புகளில் நியமிக்கின்ற விபரீதங்கள் வெளிப்படையாக நடக்கும் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாக்கு. ஒரு மனிதர் பெருமானார் அவர்களிடம் வந்து இறைவனின் தூதர் அவர்களே, கியாமத் எப்போது வரும் என்று கேட்டார். அதற்கு நபியவர்கள் பொறுப்புகளை தகுதியற்றவர்களின் கைகளில் ஒப்படைக்கும் காலம் தோன்றியதும் இறுதி நாளை எதிர்பாருங்கள் என்று பதிலளித்தார்கள். அமீருல் முஃமினீன் அபூபக்கர் அலி அவர்களுக்கு மகனிருந்தும் அடுத்த கலிஃபாவாக உமர் அலி அவர்களை நியமித்தார்கள். அதுபோல் அமீருல் முஃமினீன் உமர் அலி அவர்களுக்கு மகனிருந்தும் சூரா ஜமாத் ஏற்படுத்தி தகுதியானவர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் என உமர் அலி அவர்கள் மக்களின் முடிவுக்கே விட்டுவிட்டார்கள். அஜ்மீர் காஜா முயீனுத்தீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு காஜா பக்ருதீன் ரஹ்மத்துல்லாஹி என்ற இறைநேசர் மகனாகிருந்தும் காஜா குத்புதீன் பக்தியால் காகி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை தங்களின் பிரதிநிதியாக நியமித்தார்கள். அதுபோல் பரீதுத்தீன் கஞ்ச் சாகர் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு நிஜாமுத்தீன் என்ற ஒரு இறை நேசர் மகனாக இருந்தும் தில்லி மெஹ்பூபே இலாஹி நிஜாமுத்தீன் அவ்லியா ரஹ்மத்துல்லாஹி அவர்களையே தங்கள் பிரதிநிதியாக நியமித்தார்கள். ஆனால் இக்காலத்தில் நாட்டின் உயர்பதவிகளில் ஆரம்பித்து தீனில் வழிகாட்டியாகிருக்கும் ஷைக்குமார்கள் வரை தங்கள் மகனையே தங்களுக்கு பிறகு பதவிக்கு வாரிசாகாக்கிவிடுகிறார்கள். இங்கே தகுதி பார்ப்பதை விட உறவுமுறை பார்ப்பதையே அளவுகோலாக வைத்திருக்கிறோம். ஒருவர் உயர்ந்த கல்விகளை கற்றிருக்கின்றார், சிறந்த அனுபவங்களை பெற்றிருக்கின்றார் என்பது மட்டுமே அவரை எல்லா பதவிகளுக்கும் தகுதியுடையவர் ஆகிவிடாது. சுமையான பொறுப்புகளைச் சுமப்பதற்குரிய தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும். பொறுப்புகளையும் பதவிகளையும் அதிகாரங்களையும் யாரால் முறையாகவும் கண்ணியமாகவும் நிறைவேற்ற முடியுமோ அவர்களிடமே ஒப்படைத்திட வேண்டும். லஞ்சம் வாங்கிக் கொண்டு வேறு சலுகைகளை பெற்றுக்கொண்டோ உறவுமுறைக்காக பொறுப்புகள் தகுதியற்றவர்களின் கரங்களிலேயே ஒப்படைக்கப்படுமேயானால் விபரீதமே விளையும். பதவிகளில் பொறுப்புகளில் தகுதியற்றவர்களை நியமிக்கின்ற போது தகுதியானவர்களை விட்டுவிடுகின்றோம் என்றே பொருள். தகுதியான திறமையான ஒரு மனிதன் இருந்து அவரை புறக்கணித்துவிட்டு தகுதியற்ற ஒரு மனிதனை நினைப்பவர் அல்லாஹ், அவனது தூதர், இன்னும் முஸ்லிம்கள் என அத்தனை பேருக்கும் துரோகமிழைத்துவிட்டார் என்றே பொருள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். நபித்தோழர் யஜீத் பின் அபூ சுஃப்யான் ரலி அவர்கள் கூறியுள்ளார்கள், அமீருல் முஃமினீன் அபூபக்கர் ரலி அவர்கள் என்னை சிரியாவிற்கு கவர்னராக அனுப்பியபோது எனக்கு இப்படி உபதேசித்தார்கள். யஜீத் அவர்களே, உங்களுக்கு ஏராளமான உறவினர்களுண்டு. நீங்கள் அவர்களின் சிபாரிசுக்கு தலை சாய்த்திடும் வாய்ப்புகளும் நிரம்பியிருக்கின்றன. முக்கியமான பதவிகளுக்கு ஆட்களை நியமித்திடும்போது மிகவும் கவனமாக நடந்து கொள்ளுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை எல்லாம் எச்சரித்ததினால் நான் மிகவும் அச்சப்படுகின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை எல்லாம் எப்படி எச்சரித்தார்கள் என்றால், முஸ்லிம்களின் விவகாரம் கையில் ஒப்படைக்கப்பட்டிருப்பவர் தன்னுடைய உறவினர்களில் செல்வாக்கால் உந்தப்பட்டு தகுதியற்றவரிடம் பொறுப்புகளை ஒப்படைப்பாரேயானால் அல்லாஹ்வின் சாபம் அவர் மீது உண்டாகும். அவருடைய நற்பண்புகளும் நியாயங்களும் அல்லாஹ்வின் முன் ஏற்றுக்கொள்ளப்படமாட்டாது. இது எந்தளவிற்கு போய்விடும் என்றால் அவர் நரகத்தில் எரியப்படும் அளவிற்கு போய்விடும். ஆகவே பொதுமக்களை நிர்வாகிகின்ற பொறுப்பினை ஏற்பவர்கள் மிகவும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். நியமனங்களை செய்வதிலுற்றார் உறவினர்களுக்காக நண்பர் என பாரபட்சம் காட்டிவிடுவாரேயானால் அவர் மறுமையில் நற்பலனை இழந்து விடுவார். ஒருவரை ஒரு பதவியில் அமர்த்துகிறோம் என்றால் அந்த பதவியின் எல்லா அதிகாரங்களையும் அந்த மனிதனை நம்பி ஒப்படைக்கிறோம். இந்த அதிகாரத்தை அவர் தன் புகழை பரப்பிக் கொள்ளவோ தன்னுடையுற்றார் உறவினர் நண்பர் பலன் பெற வேண்டும் என்பதற்காக பயன்படுத்திடக் கூடாது. அதேபோல் பொதுமக்களின் பணத்தை அதிகாரத்தில் அமர்த்தப்பட்டு இருப்பவர்கள் தங்களின் சொந்த நன்மைக்காக பயன்படுத்துவதும் தண்டனைக்குரிய குற்றம். எவரேனும் மோசம் செய்தால் அவர் அந்த மோசம் செய்த பொருளையும் மறுமை நாளில் தன்னுடன் கொண்டு வர வேண்டியதிருக்கும். பின்னர் ஒவ்வொரு ஆத்மாவும் அது செய்த செயலுக்குரிய பலனை முழுமையாக அளிக்கப்படும். அவை அநீதி செய்யப்படமாட்டாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு.